நான் உங்கள் Dr.RK. அக்‌ஷயன். உடல் மொழி மருத்துவம் அப்படின்ற தலைப்பில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, போன செக்மெண்ட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த முழங்கால் மூட்டு வலி வருவதற்கான காரணங்கள் எல்லாமே பார்த்தோம். இந்த செக்மெண்ட்டில் நம்ம வந்து அதற்கு தீர்வுகள் எல்லாத்தையும் பார்க்க இருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எலும்புனால வரக்கூடிய முழங்கால் மூட்டு வலி, நரம்புகள் பிரச்சனைகள்னால வரக்கூடிய முழங்கால் மூட்டு வலி, அதுக்கப்புறம் நீர் தேக்கத்தினால வரக்கூடிய முழங்கால் மூட்டு வலி, அங்கே டிஸ்கில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூயிடு ட்ரைனஸ்னால வரக்கூடிய முழங்கால் மூட்டு வலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வகைகளை வந்து நம்ம அதில் வந்து பார்த்துருந்தோம். இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எளிமையான தீர்வு இருக்குதா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிச்சயமாக எளிமையான தீர்வு இருக்குது. இந்த தீர்வுகள் இப்போ இளைஞர்கள் கூட முழங்கால் மூட்டு வலியில் அவஸ்தைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது. இந்த முழங்கால் மூட்டு வலியே வராமல் நம்ம தடுக்கணும் அப்படின்றவங்களும் வந்து அவஸ்தைப்படுறவங்களும் தாராளமாக இந்த தீர்வுகளை எளிமையான முறையில் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதுக்கு பெஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ இந்த முழங்காலில் எலும்பு தேய்வதாக இருக்கட்டும், நரம்புகள் பிடிச்சி இழுக்கிறதா இருக்கட்டும், அதுவே டிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஃப்ளூயிடு ட்ரைனஸ்னால சவுண்ட்லாம் வருது அப்படின்னு பார்த்துருந்தோம் இல்லைங்களா, அதுவாக இருக்கட்டும். அதுக்கு எளிமையான தீர்வு என்ன அப்படின்னா ஆயில் புல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். ஓ, கேள்விப்பட்ட ஒரு மெத்தடாக இருக்குதே அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். ஆனால் அந்த ஆயில் புல்லிங் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இதை அதிகாலை காலை எழுந்தவுடன் முதல் வேலையாக நம்ம போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே ஒரு வாய் கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 ml செக்கில் ஆட்டின நல்ல எண்ணெய், அந்த நல்ல எண்ணெயை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வாயில் இட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா காக்லிங் பண்ணணும். காக்லிங் பண்ணி நீர்த்து போய் பச்சை தண்ணியாக வந்துடும். அதுக்கப்புறம் அதை துப்பிடுங்க. அப்புறமா ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து காலை எழுந்தவுடன் முதல் வேலையாக இதை நீங்கள் பண்ணணும் அப்படின்றத எடுத்துக்கோங்க. இது போல் நிறைய மூட்டு வலி ரொம்ப அதிக வருஷமாக இருக்குது அப்படின்னா அவங்களாம் 2 வேளை கூட இந்த ஆயில் புல்லிங்கை பண்ணலாம், 3 வேளை கூட பண்ணலாம், தவறு இல்லை. ஆயில் புல்லிங் பண்ணுறதுனால முழங்கால் மூட்டு வலி போகுமா அப்படின்னா நிச்சயமாக போகும். அதோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எல்லா ஜாயின்ஸ்லையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த லூப்ரிகேஷன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த லூப்ரிகேஷன்ஸுக்கு இது போய் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை லூப்ரிகேஷனை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் அங்கே ட்ரையாக இருக்கிறதுக்கு தேவையான லூப்ரிகேஷனை அந்த இடத்துல கொடுக்குறதுக்கும் இது வந்து பயன்படும். எல்லா ஜாயின்ஸ்லையும் இருக்கக்கூடிய சவுண்ட் எல்லாமே வந்து போகுங்க. இது ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் இந்த ஆயில் புல்லிங். ஏற்கனவே கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து கடைபிடிங்க. இது வரைக்கும் ஆயில் புல்லிங்கே பண்ணலை, முழங்கால் மூட்டு வலி இருக்குது அப்படின்றவங்க இந்த ஆயில் புல்லிங்கை இம்மிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு ஈஸியான தீர்வாக இருக்கும். இன்னும் எளிமையாக இன்னொரு ஒரு தீர்வு சொல்கிறேன். ஏன்னா இதுக்குள்ளே எலும்பு சம்மந்தப்பட்டும் இருக்குது, நரம்பு சம்மந்தப்பட்டும் இருக்குது, மசில் சம்மந்தப்பட்டும் இருக்குது. அப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து வெறும் ஆயில் புல்லிங் மட்டும் சரியாக வருமா அப்படின்னா இன்னொரு ஒரு எளிமையான தீர்வு, இந்த எலும்பு, நரம்பு, மசில்ஸ் எல்லாத்தையும் பலப்படுத்துகிற மாதிரி ஈஸியாக ஒரு சூப்புங்க.
ஒரு அசைவம் சாப்பிடக்கூடிய நபர்களாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு அசைவ சூப்பு எடுத்துக்கலாம். அதில் குறிப்பாக ஆட்டுக்கால் சூப்பு. இந்த ஆட்டுக்கால் சூப்பு இல்லைன்னா நாட்டுக்கோழி சூப்பு தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நமக்கு லூப்ரிகேஷன் வந்து கொடுக்கும். அதுபோல் சைவ பிரியர்கள், நாங்கள் சைவம் மட்டும்தான் சாப்பிடுவோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வெஜிடபிள் சூப்பு எடுத்துக்கோங்க, அது ரொம்ப பெஸ்ட்டு. கீரை சூப்பு எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, நீங்கள் 2 சூப்பு எடுத்தாலும் சூப்பு ரெடி பண்ணி அதை வந்து சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறை இருக்குதுங்க. அந்த முறையில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு முழங்கால் மூட்டு வலி மட்டுமல்ல, எந்த ஜாயின்ஸில் உங்களுக்கு சவுண்டு pain இருந்தாலும் அது ரிலீஸ் ஆகும். அது என்ன முறை அப்படின்றீங்களா? ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட். சூப்பு ரெடி பண்ணி ஒரு டம்ளரில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், ஓகேங்களா, அவசியம் அதில் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ சூப்புக்காக நிறைய இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருப்பீங்க. அதில் கம்பல்சரி வந்து பூண்டு, மிளகு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போனுக்கு ஸ்ட்ரென்தன் கொடுக்கறதுக்கும், தேவையில்லாத கேஸ் தேங்கி இருந்துச்சுன்னா அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கும், நீர் தேங்கி இருந்தாலும் வெளியேற்றுறதுக்கும் பயன்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஸ்பூன் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், இதுவும் நமக்கு நல்ல லூப்ரிகேஷன் கொடுக்கும். அங்கே முழங்காலில் வலி இருக்கிறப்ப தொட்டு பாருங்கள், சூடு இருக்கும், அந்த கூலிங்கும் கொடுத்துரும். அப்போ ஒரு ஸ்பூன் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக என்ன பண்ணணும்னா இதை ஸ்பூனில் தான் எடுத்து சாப்பிடணும். நீங்கள் பாட்டுக்கு கடகடன்னு எடுத்து குடிக்கக்கூடாது. ஸ்பூனில் எடுத்து நாக்கில் வச்சு உமிழ்நீரோட கலந்து அப்படியே சுவைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சி சாப்பிடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த முழங்கால் மூட்டுகளுக்கு லூப்ரிகேஷன் போகும். முழங்கால் மூட்டு வலியானது நீங்கள் சூப்பு எடுத்த 10வது நாள்லேயே உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அதாவது 10 நாட்களுக்கு உள்ளாகவே 10 நாளில் நீங்கள் அந்த வலியிலிருந்து ரிலீஸ் ஆகிருக்கிறேன், இப்போ எனக்கு மூட்டுகளில் சவுண்டே வரல அப்படின்றத உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். இது ரொம்ப ஈஸியான ஒரு சொல்யூஷன். இந்த சொல்யூஷனை நீங்கள் உடனடியாக கடைபிடிச்சு பாருங்கள். இந்த மூட்டு வலிகளிலிருந்து ஒரு நிரந்தரமான தீர்வுக்கு ஒரு பாதையை வழிவகுத்து கொடுக்கும். இப்போ சைவ சூப்பு சாப்பிடக்கூடியவங்க வந்து வெஜிடபிள் சூப்பு, கீரை சூப்பு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த ஆட்டுக்கால் சூப்புக்கு இணையாக, நாட்டுக்கோழி சூப்புக்கு இணையாக சைவத்திலையும் அப்படி ஒரு சூப்பு இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா முடவாட்டுக்கால் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அந்த முடவாட்டுக்கால் சூப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் சூப்புக்கு இணையாக கிடைக்கும். இந்த முடவாட்டுக்கால் என்பது நிறைய மலை பிரதேசங்களில் நமக்கு வந்து விளையக்கூடிய ஒரு விஷயம். மலையில் பாறைகளுக்கு இடுக்குகளில் வந்து விளையக்கூடிய ஒரு கிழங்கு அது. ஆமாம், இது வந்து சைவம் தான், அசைவம் கிடையாது. தாராளமாக சைவம் பிரியர்கள் இதை வந்து எடுத்துக்கலாம். அசைவத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்த முடவாட்டுக்காலை நம்ம வந்து எடுத்து கட் பண்ணி எப்பயும் போல் நீங்கள் சூப்பு செய்கிற ப்ராசஸில் பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வடிகட்டிட்டு அந்த கிழங்கு எடுத்து போட்டுருங்க. கிழங்கோட எசன்ஸ் தான் நமக்கு வேணும். கிழங்கை டைரெக்டாக சாப்பிடக்கூடாது, தொண்டையெல்லாம் அரிக்கும். அதனால் அதை எடுத்துருங்க. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்னது போல் அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் உள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலக்குங்க. கலக்கிட்டு ஸ்பூனில் எடுத்து சாப்பிடுங்க.
அப்படியே நீங்கள் அசைவு சூப்பு சாப்பிட்டது போலயே ஒரு டேஸ்ட் இருக்கும். அதை சாப்பிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். இந்த முடவாட்டுக்கால் சூப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பலனை கொடுக்கும். உங்களுக்கு மூட்டுகளை நல்ல ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். போன்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். நெர்வஸுக்கு நல்ல பலம் கொடுக்கும். அந்த ஜவ்வு டிஸ்க்குக்கு நல்ல ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். அந்த ஜவ்வு டிஸ்கில் லூப்ரிகேஷன் ட்ரை ஆகி அது ஜவ்வு பிதுங்கி வெளியில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழங்கால் மூட்டுகளில் ரெண்டு பக்கமும் வந்து கண்ணு மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, கண்ணு வருமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பள்ளமாக இருக்கணும். அது பார்த்திங்கன்னா வெளியில் பிதுங்கி அப்படி புஷ்ஷுன்னு உப்பி இருக்கும். இது முதற்கொண்டு அதை திரும்ப நார்மலுக்கு கொண்டு வரக்கூடிய வேலையை இந்த முடவாட்டுக்கால் பண்ணுங்க. இந்த முடவாட்டுக்கால் சூப்பு ஒன்று போதும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முழங்கால் மூட்டு வலியிலிருந்து நிரந்தரமான ஒரு நிவாரணம் பெறுவதற்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். முழங்கால் மூட்டு வலிக்கு இந்த டிப்ஸ் அனைத்தையும் பயன்படுத்தி அனைவரும் ஆரோக்கியமடைய வேண்டுமாய் கேட்டுக்கிறேன். இதில் மேலும் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா மெகா டிவிக்கு தபால் மூலமாகவோ அல்லது இமெயில் மூலமாகவோ நீங்கள் வந்து கேட்கலாம். அதற்கு ஈஸியாக எளிமையான அடுத்த சோர்ஸும் அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.